கூலி இசை விழாவில் கெத்து காட்டும் Thalapathy Vijay. லியோ படத்திற்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் Rajinikanth நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் கூலி. இந்த படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்ததாக லோகேஷ் கனகராஜ் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார். ஏற்கனவே ஒரு சில வாரங்களுக்கு முன்பே ரஜினியின் அனைத்து போர்ஷன்ஸும் முடிவடைந்து விட்டது. இதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து விறுவிறுப்பாக போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை துவங்கி இன்னும் சில மாதங்களில் இப்படத்தை வெளியிடும் வேலைகளில் படக்குழு இறங்கியுள்ளது. அநேகமாக ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின விடுமுறை டார்கெட் செய்து கூலி திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் ரஜினிக்கு லக்கியான மாதம் என்பதால் அந்த மாதத்தில் வெளியிட முயற்சி செய்து வருகின்றனர். ஜெயிலர் படமும் ஆகஸ்ட் மாதம் தான் வெளியானது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு 5 நாட்கள் விடுமுறை இருப்பதால் ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி திரைப்படத்திற்கு வசூல் வேட்டை நடத்தலாம் என்ற யோசனையில் படக்குழு இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சோலோவாக இப்படம் 5 நாட்கள் விடுமுறையை டார்கெட் செய்து வெளியிட்டால் கண்டிப்பாக வசூலில் மிகப்பெரிய சாதனையை கூலி திரைப்படம் படைக்கும். எப்படியாவது இப்படம் 1000 கோடி வசூலை பெற வேண்டும் என்பதுதான் கோலிவுட் வட்டாரத்தினரின் எண்ணமாக இருந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி வசூல் செய்த படமாக கூலி திரைப்படம் இடம் பிடிக்க தீவிரமாக திட்டமிட்டு வருகின்றனர். அந்த சாதனையை கூலி நிகழ்த்த வேண்டும் என்றால் இதுபோல தொடர் விடுமுறையில் வெளியானால் அதிக வாய்ப்புகள் உண்டு. எனவேதான் கூலி திரைப்படத்தை ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியிடும் முடிவில் படக்குழு இருக்கிறது. கூலி படத்திற்கும் பிரம்மாண்டமாக ப்ரொமோஷன்கள் நடத்தவும் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இசை வெளியீட்டு விழாவை பெரிய அளவில் நடத்த திட்டம் போடுகின்றனர். இதில் சிறப்பு விருந்தினராக விஜயை அழைக்கவும் யோசித்து வருகிறார்களாம். ஏற்கனவே லோகேஷ் இயக்கத்தில் 2 படங்களில் நடித்துவிட்டார். மேலும் Rajinikanth இன் 50வது வருட திரைப்பயணத்தை பாராட்டும் விதமாகவும் விஜய் கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறதாம். விஜய் மற்றும் ரஜினி ஒரே மேடையில் என்ட்ரி கொடுத்தால் மொத்த அரங்கமும் திணறிவிடும். கூலி ஆடியோ விழா ஜூன் அல்லது ஜூலை மாதம் நடைபெற வாய்ப்புள்ளது.